Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சென்னையில் இப்போ சிறப்பு நீதிமன்றம் அப்படின்னு ஒன்று அமைச்சிருக்காங்க. இது வந்து எம்பி எம்எல்ஏக்களோட வழக்குகளை மட்டும் விசாரணை நடத்தி தீர்ப்பு வழங்குறது. அதிமுகவோட எம்எல்ஏவான பாலகிருஷ்ண ரெட்டி மீதான ஒரு வழக்குக்கு விசாரணை நடத்தி அவங்க குற்றவாளி அப்படின்னு வந்து தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தீர்ப்பை எதிர்த்து பாலகிருஷ்ண ரெட்டி மேல்முறையீடு பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தம் காரணமா அவங்க பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. ஸோ ஏற்கனவே தமிழகத்துல 20 தொகுதிக்கும் வந்து இடைத்தேர்தல் நடத்துறதா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப இவங்களோட தொகுதியும் காலியா இருக்கிறதுனால 21 தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடக்க இருக்கு. இந்த விஷயம் குறித்து CV Shanmugam திமுகவுக்கு எதிரான ஒரு கருத்தையும் வந்து பதிவிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப அதே சிறப்பு நீதிமன்றத்துல திமுகவோட எம்எல்ஏக்கள் 22 பேர் மேல நில அபகரிப்பு மற்றும் ஊழல் வழக்குகள் இருக்கு. இந்த விஷயத்தையும் சிறப்பு நீதிமன்றம் விசாரணை நடத்தி திமுகவுக்கு எதிராக வந்து தீர்ப்பு வரும், அப்ப இவங்கெல்லாம் வந்து சிறைக்கு போயிருவாங்க அப்படின்னு CV Shanmugam வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து அரசியல் விமர்சகர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறப்பு நீதிமன்றமானது அதிரடியா விசாரணை நடத்தி இப்ப இருக்க ஆளுங்கட்சிக்கு எதிராகவே வந்து தீர்ப்பு வழங்கிட்டாங்க. ஸோ திமுக எம்எல்ஏக்கள் மீதான வழக்குலையும் அவங்க தப்பு அப்படின்னு அவங்க மேல நிரூபணம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களோட பதவி பறி போகிறது மட்டும் இல்லாம அந்த 22 பேருமே வந்து சிறைக்கு போக வேண்டிய சூழல் ஏற்பட்டுரும். இந்த விஷயம் வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த சிறப்பு நீதிமன்றத்தோட தீர்ப்பு அப்படிங்கிறது இப்ப திமுக வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் வந்து அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த சிறப்பு நீதிமன்றமானது திமுகவோட 22 எம்எல்ஏக்கள் மீதான வழக்குக்கு என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.